ஹலோ மக்களே, வணக்கம் and welcome to Ishana Neelakandan audio novels channel. நீங்க நம்ம சேனலுக்கு புதுசா வாரீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற அடுத்தடுத்த கதைகளோட நோட்டிபிகேஷன்ஸ் உங்களை வந்து சேருங்க.
அரசன் 7. மறுநாள் பல்லவ பாண்டியன் வானதியோடு அக்னியின் வீட்டிற்கு வந்தான். அக்னி பாண்டியனை பார்த்தவுடன் அண்ணா என்று ஓடிச் சென்று கட்டிக்கொள்ள இன்பனும் மதுரனும் பாண்டியனை முறைத்த வண்ணம் நின்றார்கள். நடராஜன் வாப்பா வாமா என்று வரவேற்க மீனாட்சி வானதி கையை பிடித்து உள்ளே அழைத்துச் சென்றார். வாங்க என்று அன்பும் கவியும் சொல்ல இன்பன் முறைத்து நின்றானே தவிர ஒன்றும் சொல்லவில்லை. அக்னி இன்பன் தன் தமையனை அழைக்காததை பார்த்து அவனை முறைக்க அதை கண்ட அன்பு, இன்பா வந்தவங்களுக்கு மரியாதை கொடுத்து வாங்க என்று அழை என்று அவனுக்கு மட்டும் கேட்குமாறு அதட்டினான். தன் முறைப்பை கைவிட்டு வாங்க என்று சொல்ல பாண்டியன் ம் என்று முணங்கிவிட்டு தங்கையுடன் பேச ஆரம்பித்து விட்டான். உனக்கு வீடெல்லாம் பிடிச்சிருக்கா? சாப்பிட்டியா? ஏன் இளைச்ச மாதிரி தெரிகிற என்று பாண்டியன் கேட்க, எந்த பக்கம் இவ இளைச்சிருக்கா? எல்லா பக்கமும் நல்லா தொப்பை போட்டு தக்காளி மாதிரி இருக்கா, இவளை போய் இப்படி சொல்றாரு என்று மனதுக்குள் மனைவியின் உடல் வாகை ரசனையுடன் கவுண்டர் கொடுத்தான். இல்ல அண்ணா, நான் நல்லா தான் சாப்பிட்டேன், நல்லா தான் இருக்கேன் என்று அக்னி சொல்ல, மெலிஞ்ச மாதிரி தெரிஞ்சிச்சுடா அதான் என்று பாண்டி வானத்தை போல் சீரியலை ஓட்ட அதை பார்த்து கடுப்பான ஜீவன்களுள் ஒன்றான மதுவும் தன் அக்காவிடம், ஏண்டி உன் புருஷனுக்கு கண் எதுவும் தெரியலையா என்ன? போலீஸ் ஆகிறதுக்கு முன்னாலேயே நல்லா தொப்பையும் கிப்பையுமா இருக்கிறவளை பார்த்து மெலிஞ்சிட்டேன்னு சொல்றாரு என்று பொங்க, வானதி விடுடா, அந்த மனுஷனுக்கு தங்கச்சி பாசம் அதிகம் என்று தன் கணவருக்கு பரிந்து பேச, பொய்யா இருந்தாலும் ஒரு நியாய தர்மம் வேண்டாமா? இப்படியா வண்டி வண்டியா புழுகிறது? ஹரிச்சந்திரன் பரம்பரையில பிறந்த என் மாமனுக்கு எப்படித்தான் பிறந்தது பூரா புழுகு மூட்டையா இருக்கோ தெரியல என்று வருத்தப்பட்டு கொண்டான். கவலைப்படாதடா தம்பி என்று வானதி தம்பியை சமாதானம் செய்ய, ஆமா கவலைப்பட்டுட்டாலும் என்று நொடித்தவன் அங்கு நடக்கும் கூத்தை காண பிடிக்காமல் மீனாட்சி செய்து வைத்திருந்த பதார்த்தத்தை ஒரு கை பார்த்தான். வந்தவர்களை வயிறு நிறைய விருந்து வைத்தே மகனையும் மருமகளையும் மறுவீட்டுக்கு அனுப்பி வைத்தார் மீனாட்சி. இன்பன் கிளம்பும் நேரம் பைரவனுக்கு அழைத்து, மச்சான் எங்க இருக்க என்று கேட்க, இங்கதான் மாப்ள ஊர் எல்லையில நிக்கிறேன், நீ வா நான் இடையில ஏறிக்கிறேன் என்றான். நடராஜன், என்ன இன்பா எங்க பைரவன் என்று கேட்க, அவன் ஊர் எல்லையில நிக்கிறானாம்பா, போகும்போது பிக்கப் பண்ணிக்குவோம் என்றான். சரி சரி, நல்ல நேரத்துல கிளம்பி நல்ல நேரத்திலேயே ஊர் போய் சேருங்க என்று அனைவரையும் கிளப்பிவிட்டார். பாண்டியன் கார் ஓட்ட பெண்கள் நடு சீட்டில் ஏறிக்கொள்ள இன்பனும் மதுரனும் சுமோவின் பின் சீட்டில் ஏறிக்கொண்டார்கள்.
பைரவன் ஊர் எல்லையில் நிற்பதை தூரத்திலே பார்த்த இன்பன் மதுரனிடம், மது, எல்லைக்கிட்ட காரை நிறுத்த சொல்லு என்று சொல்ல, நான் அந்த ஆளுக்கிட்ட பேச மாட்டேன், சிங்கம் சூர்யா மாதிரி காது வரைக்கும் மீச வச்சா அடிப்பான அந்த ஆளு, நான் பேச மாட்டேன் என்று அக்னியை அன்று அடித்ததற்கு இன்று முறுக்கிக் கொண்டு அமர்ந்திருந்தான் மதுரன். இன்பனும் அந்த காரணத்திற்காகத்தான் பாண்டியனிடம் பேசாமல் முறைத்து கொண்டு சுற்றுகின்றான். மதுரன் பேச்சை கேட்ட வானதி, டேய், என் புருஷனை அந்த ஆளு இந்த ஆளுன்னு சொல்ற வேலையெல்லாம் வச்சுக்காத என்று மிரட்டினாள். போடி என்று மதுரன் கழுத்தை நொடித்து கொண்டான். இன்பன் வானதியிடம், அக்கா, ஊர் எல்லையில வண்டி நிறுத்த சொல்லுங்க, என் ஃப்ரெண்ட் ஒருத்தன் வருவான் என்று சொல்ல, ம் சரி தம்பி என்றவள் என்னங்க என்று அழைக்க, கேட்டுச்சு கேட்டுச்சு என்றான். பைரவன் நிற்கும் இடத்தில் வண்டியை நிறுத்தி முன்னால் ஏறிக்கோங்க என்று பாண்டியன் சொல்ல, நல்லதன்னே என்று ஏறிய பைரவன் பின்பக்கம் திரும்பி அக்னியிடம், என்ன தங்கச்சி நல்லா இருக்கியாமா? உன் கல்யாணம் முடிஞ்ச கையோட ஒரு சோழி வந்துருச்சு, அதான் வெளியூர் போயிட்டேன் என்று விளக்கம் சொல்ல, ம் நல்லா இருக்கேன் அண்ணே, நீங்க என்று கேட்க, நல்லா இருக்கேன்மா என்றான். மாப்பிள்ள நம்ம ஊருக்குள்ள எதுவும் சவுண்ட் இல்லையே என்று பைரவன் கேட்க, இல்ல மச்சான், ஆனா அப்பா தான் கவனமா இருக்கணும்னு வெளியில விடல என்றான் இன்பன். அந்த மாணிக்கந்தான் ஏதோ சடபலா பேசிட்டு இருந்தான்னு அம்மா போன போட்டு சொல்லுச்சு என்று பைரவன் சொல்ல, விடுறா விடுறா, குறைக்கிற நாய் கடிக்காது என்றான் இன்பன். இப்படியே அவர்கள் பயணம் மேற்கு புறத்திலிருந்து கிழக்கு புறம் நோக்கி சென்றது. முதன் முதலாக அந்த ஊருக்குள் செல்வதினால் சுற்றிலும் பார்த்த வண்ணம் சென்றனர் பைரவனும் இன்பனும். அக்னி வீட்டின் முன் கார் நின்றது. இன்பன் வீட்டை போல பெரிய வீடாக இல்லை என்றாலும் அந்த காலத்து வீடு போல் கலைநயத்துடன் இருந்தது. அதிலும் முன்பக்கம் பார்க்க தோட்டம், அதனை ஒட்டி மாட்டுத் தொழுவம் இருந்தது. வீட்டிற்கு முன்புறம் வேப்ப மரமும் மாமரமும் போட்டி போட்டு செழித்து அந்த இடத்தை குளுமையாக வைத்திருந்தது. கார் சத்தம் கேட்டு வெளியில் வந்த முத்துவேல், வாங்க மாப்பிள, வாங்க தம்பி என்று இன்பனையும் பைரவனையும் அழைக்க, அப்போ நான் வரவேணாமா என்ற அக்னி தந்தை தன்னை முதலில் கவனிக்காததினால் சிறு பிள்ளையாக கோபம் கொண்டாள். அவள் இன்பன் வீட்டில் மதுரனுடன் இருந்ததினால் ஒன்றும் தெரியவில்லை. ஆனால் தன் ஊருக்குள் வந்த பிறகு இனி இது பிறப்பிடம் என்ற உண்மை அவளை சுட்டது. அதிலும் தந்தையை பிரிந்திருப்பது அவளுக்கு வேதனையை கொடுத்தது. தாய் இறந்ததற்கு பிறகு தந்தையின் தோளிலும் மாறிலும் தானே வளர்ந்தாள். இனி காலம் முழுவதும் இதுபோல் தான் விருந்தாட மட்டுமே முடியும் என்கின்ற உண்மை அவளை கலங்க செய்வதற்கு பதில் கோபம் கொள்ளச் செய்தது. அதன் வெளிப்பாடே இதோ சண்டையிட ஆரம்பித்து விட்டாள். வல்லவன், என்ன அக்னி இப்படி பேசுற என்றவாறு வர, ஏன் என் அப்பாவை நான் பேசக்கூடாதா? கல்யாணம் ஆகிட்டான் என் அப்பா மேல எனக்கு உரிமை இல்லையா? நான் அப்படிதான் பேசுவேன் என்று இன்னும் வீம்பு கொண்டு சண்டையிட, அக்னிமா, வல்லவன் அதை சொல்லலடா, நான் வரக்கூடாதுன்னு நீ கேட்கறத சொல்றான் என்று பல்லவன் தம்பிக்கு பேச வர, ஓ அப்போ நான் எது சொன்னாலும் குத்தம் சொல்றீங்களா என்று மீண்டும் முறுக்கினாள்.
அக்னி என்று மதுரன் அழைக்க, என்னடா நீ என்ன சொல்ல போற என்று அவனிடம் எகிற, பைரவன் அக்னியின் செயலை பார்த்து இன்பன் காதுக்குள், மாப்ள முழுசா சந்திரமுகியா மாறி இருக்கிற ஓ மனைவி அக்னியை பாரு என்று அவன் காதில் முனக, அதான் மச்சா நானும் பார்த்துட்டு இருக்கேன், இப்போ அவங்க அப்பா அவளை கூப்பிடலன்னு சண்டை போடுறாளா இல்ல நம்மளை கூப்பிட்டாருன்னு சண்டை போடுறாளா என்று இன்பன் முணுமுணுத்தான். சாரி மாப்ள, நம்மளை இல்ல ஒன்ன, நீ அந்த புள்ளகிட்ட என்ன வம்பு பண்ணினியோ யாரு கண்டா என்று பைரவன் கழண்டு கொள்ள, இன்பன் துரோகி என்க, அரசேல்ல இதெல்லாம் சாதாரணமப்பா என்றான் பைரவன். அக்னி அனைவரிடமும் வரிந்து கட்டிக்கொண்டு சண்டையிட்டு கொண்டிருந்தாள். ஹப்பாடா, இவ தொலைஞ்சான்னு எல்லோரும் நிம்மதியா தானே இருக்கீங்க, எனக்கு தெரியும் என்று கோபத்தில் என்ன பேசுகிறோம் என்று உணராமல் பேசிக்கொண்டே போக, ஷ் பாப்பா என்று முத்துவேலின் அதட்டல் அக்னியை அமைதிப்படுத்தியது. என்ன பேச்சு இது பாப்பா, இது உன் வீடு, உன்னை யாரு வான்னு அழைக்கணும்னு நினைக்கிற என்று முத்துவேல் கேட்க, அக்னி யாரையும் கண்டுகொள்ளாமல் சட்டமாக உள்ளே சென்றாள். அவளின் மனநிலை புரிந்து யாரும் அவளை தடுக்கவில்லை. இன்பன் இவ்வளவு நேரம் அக்னியின் உரிமை சண்டையை ரசித்திருந்தாலும் இப்போது அவள் தன்னை கண்டுகொள்ளாமல் சென்றது சிறு கோபத்தை கொடுத்தது. இன்பனுக்கும் அந்த வீட்டிற்குமான உறவு அக்னிதான். அவன் முதல் முறை அங்கு வந்திருக்கிறான். ஏனென்று தெரியாத ஒட்ட முடியாத உணர்வு. இந்த மாதிரியான நேரத்தில் அவனை கண்டுகொள்ளாமல் அவள் விட்டு சென்றது கோபத்தை கொடுத்தது. ஆனால் அந்த பெண்ணின் மனம் அவனுக்கு புரியவில்லை. இங்கேயே உயிரும் உணர்வுமாக பல வருடங்களாக வாழ்ந்தவள் இப்போது அதனை வேரோடு பிடுங்கிவிட்டு புது இடத்தில் அத்தனை உணர்வுகளோடும் பிணைய வேண்டும் என்பது பெரிய சாபம் என்பதை உணராமல் போனான். வல்லவன்தான் இன்பன் முகம் லேசான இறுக்கத்தோடு இருப்பதை பார்த்து, வாங்க மாப்ள உள்ள போகலாம் என்று அழைக்க, ம் என்று பின் செல்ல, அங்கே செல்லாத்தா கையில் ஆரத்தி தட்டோடு அக்னியை லெப்ட் அண்ட் ரைட் வாங்கி கொண்டிருந்தார். ஏண்டி கூறுகட்டவள, கொஞ்சமாச்சும் மண்டையில ஏதாச்சும் இருக்கா? எங்க இருக்க போகுது, எல்லாம் வெறும் களிமண்ணா தான் இருக்கும் என்று திட்டியவர் காலுல சுடுதண்ணியை கொட்டின மாதிரி ஏண்டி ஒடியார, ஆரத்தி கரைச்சிட்டு வர்றதுக்குள்ள நடு வாசலுக்கு வந்துட்டா. புள்ளையாச்சும் 10 மாசத்துல பெத்துக்குவியா, இல்ல அதையும் அவசரம் கொடுக்க மாதிரி குறை மாசத்துலயே பெத்துப்பியா? உன் அப்பனை சொல்லணும்டி, புள்ள பெத்திருக்கானா புள்ள என்று ஒரு பாடு திட்டி முடித்தே ஓய்ந்தார். வெளியில் அக்னியிடம் மாட்டிக்கொண்டு முழித்த அனைத்து ஜீவன்களுக்கும் இப்போது அக்னி மாட்டிக்கொண்டு முழிப்பது புண்பட்ட மனதை பாட்டியின் புகைச்சல் ஆற்றியது. இதைத்தான் புண்பட்ட மனதை புகையை விட்டு ஆத்து என்பார்களோ? வல்லவன் தான் தங்கை பாசத்தில், ஆத்தா போதும், வீட்டுக்கு வந்த புள்ளையை திட்டாதீங்க என்று சொல்ல, பாரு அண்ணா, இந்த கிழவி என்னைய வீட்டுக்குள்ள விடாம திட்டுது, இதுகிட்ட பாட்டு வாங்க முடியாம தான் என்ற தாத்தா எஸ்கேப் ஆகிட்டார் போல என்று சற்று முன் நடந்ததை மறந்து அண்ணனிடம் புகார் வாசித்தாள் அக்னி. மரகதம், வாடா அக்னி, என்னடா தங்கம் இப்படி துரும்ப மெலிஞ்சு போயிட்ட என்றவாறு வர, ஆமாண்டி அதுதான் நேசம், ஐத்தையும் மருமகளும் 2 நாள் பார்க்காம ஒரு சுத்து மெலிஞ்சுதான் போயிட்டீங்க என்றார் நக்கலாக. வல்லவன், பாட்டி அப்புறம் பேசிக்கலாம், முதல்ல மாப்பிள்ளைய கவனிங்க என்றான். மரகதமும் கணேசனும் அக்னியிடம் எப்போதும் போல் பாசமாக பேசினாலும் இன்பனிடம் வாங்க என்பதோடு நிறுத்தி கொண்டார்கள். மரகதம், அக்னி உனக்கு பிடிச்ச பால்கோவா செஞ்சிருக்கேன், இரு எடுத்துட்டு வரேன் என்று சொல்லி அவளுக்காக செய்ததை எடுத்து வந்து ஊட்டிவிட்டார். அதன் பிறகே மற்றவர்களுக்கு கொடுத்தார். அவரின் செயலை அனைவரும் ஆச்சரியமாக பார்த்தனர். அவருக்கு அக்னியின் திருமணத்தில் கொஞ்சம் கூட விருப்பமில்லை என்பதை அனைவரும் அறிவார்கள். அப்படி இருக்கையில் அவரின் செயல் அனைவரையும் வியக்க வைத்தது. பாட்டி ஒரு கட்டத்தில் பொறுக்க முடியாமல், ஏண்டி 2 நாள் முன்ன அந்த ஒப்பாரி வச்சு சண்டை போட்ட உன் அண்ணங்காரன் கிட்ட, இன்னைக்கு என்னன்னா இந்த கொஞ்சம் கொஞ்சர என்று கேட்டே விட்டார். அதை கேட்ட அக்னி, சண்டையா என்ன சண்டை என்று புருவம் சுருக்கி கேட்க, அவள் கல்யாணம் நடந்த அன்று பகை ஊரில் பிள்ளையை தனியே கொடுக்க எப்படி மனசு வந்தது என்று பெரிய சண்டை போட்டார் மரகதம். அதனை பாட்டி சொல்ல அக்னி அத்தையை பார்க்க, இப்பவும் அவ கல்யாணத்துல எங்களுக்கு விருப்பம் இல்லதான், அதுக்காக எங்க வீட்டு பொண்ணை விட்டு கொடுக்க முடியாது. அவ என் கைக்குள்ளேயே வளர்ந்த பொண்ணுமா, அதான் என் கூடவே வச்சுக்க ஆசைப்பட்டேன். எனக்கு வானதி எப்படியோ அப்படிதான் அக்னியும். நீங்க அவளை வேறு இடத்துல கட்டி கொடுத்ததுக்காக என் மருமகளை என்னால வெறுக்க முடியாது. அவன் இந்த வீட்டுக்கு வரும் பொழுது அவ அம்மா இருந்தா எப்படி பார்த்துப்பாளோ அதே மாதிரி பார்த்துப்பேன். என் காலத்துக்கு பிறகும் நிச்சயமா என் பொண்ணு பார்த்துப்பா என்று கண் கலங்கி சொல்ல, அத்தை என்று அக்னி கட்டிக்கொள்ள, என்ன பேச்சு அத்தை இது என்று வல்லவன் கடிய, சந்தோஷமா இருக்க வேண்டிய நேரத்துல எதுக்கு சின்ன பிள்ளை மாதிரி கண்ணை கசக்கிக்கிட்டு இருக்கீங்க அத்தை என்று பாண்டியன் எப்போதும் போல் அதட்டினான். செல்லாத்தா கூட தன் மகளை இத்தனை காலம் புரிந்து கொள்ளாமல் இருந்துவிட்டோமே என்று வருத்தம் கொண்டு அவர் தலையை தடவினார். அனைவரும் அந்த காட்சியில் நெகிழ்ந்துதான் போனார்கள். சரி, மசமசன்னு நின்றுகிட்டு இருக்காம மாப்பிள்ளைக்கு தேவையானதை கவனிங்க என்று முத்துவேல் சத்தமிட, செல்லாத்தா இன்பனிடம் பாப்பா சாப்பிடலாம் என்று அழைக்க, இல்ல பாட்டி இப்போதான் சாப்பிட்டோம், மதியம் சாப்பிடுறோம் என்றான். அக்னி அவனை கண்டுகொள்ளாமல் வீட்டை சுற்ற வல்லவன் தான் இன்பனை அக்னியின் அறைக்கு ஓய்வெடுக்க அழைத்துச் சென்றான். உங்களுக்கு எதுவும் வேணும்னா இந்த நம்பருக்கு கூப்பிடுங்க, உடனே வரேன் என்று தன் நம்பரை கொடுத்தான். மதுரனுடன் பைரவனை அனுப்பி வைத்துவிட்டு வேலைகளை கவனிக்கச் சென்றான். இங்க வந்தேன்னா நம்மளை கண்டுக்கவே மாட்டேங்கிறாளே அவளுக்கு என்று முணங்கிவிட்டு எரிச்சலுடன் போனை நோண்ட ஆரம்பித்தாள். அப்போது கதவு தட்டும் ஒலி கேட்க சென்று கதவை திறக்க வெளியில் முத்துவேல் நின்றார். வாங்க மாமா என்று அழைக்க, சௌகரியமா இருக்க மாப்பிள்ள என்று கேட்டுக்கொண்டே உள்ளே வந்தார். ம் என்று இன்பன் தலையாட்ட, வசதி பத்தலைனா சொல்லுங்க மாப்பிள்ள செஞ்சிருவோம் என்று சொல்ல, இல்ல மாமா நல்லா சௌகரியமா தான் இருக்கு, ஒரு பிரச்சனையும் இல்லை என்றான். சரி மாப்பிள்ளை என்று அவர் யோசனையாக நிற்பதை பார்த்து, என்ன மாமா எதுவும் சொல்லணுமா என்று இன்பன் கேட்க, ஆமா மாப்பிள்ள, அக்னி நடந்துகிட்டதை நினைச்சு மனசுல எதுவும் வச்சுக்காதீங்க. என் பொண்ணுக்கு அழுக தெரியாது, வருத்தத்தை கூட கோபமாத்தான் காண்பிப்பா, அதான் இப்படி நடந்துக்கிறா, அவ மனசுக்குள்ள ரொம்ப வருத்தப்படுறா, நீங்க எதுவும் மனசுல வச்சுக்காதீங்க என்றார். இல்ல மாமா அப்படியெல்லாம் இல்ல என்றவன், அவளை நான் பார்த்துப்பேன் மாமா, நீங்க கவலைப்படாதீங்க என்று அவருக்கு ஆறுதல் சொல்லி அனுப்பி வைத்தான்.
3 நாள் மறுவீட்டு விருந்து அமர்க்கலமாக கழிந்தது. அதன் பிறகு இவர்கள் ஊரில் விருந்து என ஒரு வாரம் நிமிடத்தில் ஓடியது. இதோ அதோவென அவர்கள் பணியில் சேரும் நாளும் வந்து சேர்ந்தது. அக்னி பணியில் சேரும் முதல் நாள் வீட்டிற்கு ஒரு டுகாட்டி பைக் வந்து இறங்கியது. அதனை அக்னிதான் 2 மாதம் முன் ஆர்டர் செய்திருந்ததாகவும் முத்துவேல் வீட்டில் இறக்கப் போக அவர் இங்கே இறக்கிவிட சொன்னதாக சொல்ல நடராஜன் தலையில் கை வைக்காத குறைதான். இந்த வண்டி எம்புட்டுடா என்று மீனாட்சி கவியிடம் கேட்க, எனக்கு தெரிஞ்சு 8 லட்சம் இருக்குமா என்று சொல்ல, நம்ம தம்பி பரவாயில்ல என்று பெருமூச்சுடன் அன்பு சொன்னான். நடராஜன் மருமகளை நினைத்து வருந்துவதா இல்லை மருமகளுக்கு மகன் தேவலாம் என்று நினைப்பதா என குழம்பி போனார். அவர் அப்பாரு எப்படிடா ஒத்துக்கிட்டாரு என்று நடராஜன் தன்னை மீறி கேட்க, இன்பன் என்ன உங்ககிட்ட சொல்லிட்டா வாங்கினா என்று கவி கேட்க, அப்போது விஷயம் அறிந்து அங்கே வந்த மங்கை, புருஷன்தான் இப்படி காசு பணம் அருமை தெரியாம இருக்கான்னு பார்த்தா பொண்டாட்டி அதுக்கு மேல இருப்பா போல என்று நொடித்து கொண்டார். அப்போதுதான் வெளியில் சென்ற இருவரும் வீட்டிற்குள் நுழைந்தார்கள். அக்னி, வாவ், இதுவரை இன்னும் ஒரு வாரமாவது ஆகும்னு நினைச்சேன், இவ்ளோ சீக்கிரம் வந்துருச்சு என்று பைக்கை தடவி பார்த்தாள். ஹே, புது பைக்கா, எப்போ ஆர்டர் பண்ண என்று இன்பன் கேட்க, இது நான் ட்ரைனிங் முடிக்கும் போது ஆர்டர் போட்டேன் என்று சொல்ல, பல்சர் வாங்கியிருக்கலாம், இல்லாட்டி என்னது மாதிரி வாங்கியிருக்கலாம்ல, இது கொஞ்சம் வெயிட்டா இருக்குன்னு தோணுது என்றான். நெக்ஸ்ட் டைம் வேணா வேற வாங்கலாம், இப்ப சும்மா ட்ரையல் தான் என்று அக்னி சொல்ல இன்பன் அவளை முறைத்தான். அடுத்த வண்டியா என்று அனைவராலும் நினைக்காமல் இருக்க முடியவில்லை. புருஷனும் பொண்டாட்டியும் சேர்ந்து எல்லா சொத்தையும் அழிச்சிருவாங்க போலவே என்று மங்கை வாய்விட்டே சொல்லிவிட, அதுவரை தங்களுக்குள் விளையாண்டு கொண்டிருந்த இன்பனும் அக்னியும் அவரை பார்த்தார்கள். என்ன அத்தை பேசுறீங்க என்று இன்பன் கடுமையாக கேட்க, அவன் குரலின் பேதத்தை உணராத மங்கை, என்ன பேசுறாங்க, உண்மையை தானே பேசுறாங்க அண்ணே, இப்படியே போனா நாளைக்கு என் மருமக 2 பேருமே கடனாளியாத்தான் ஆகணும். உங்க பிள்ளைக்கு கவர்மெண்ட் உத்தியோகங்கிற மிதப்புல அண்ணனுக்கு சம்பாரிச்ச காசை தண்ணியா செலவழிச்சிட்டு இருக்காரு. பத்தாததுக்கு இப்போ உங்க மருமக வேற, இவ்வளவு விலையில இந்த பைக் அவசியம் தானா என்று மங்கை கேட்க, அவர் கேட்ட விஷயம் சரி என்றாலும் கேட்ட முறை தவறாகி போனது. கொஞ்சம் நிறுத்துறீங்களா என்று சத்தமிட்ட இன்பன், இத்தனை நாள் நீங்க பேசும்போது கண்டுக்காம போனது உங்களுக்காகவோ இல்ல உங்க கூட பிறந்தவருக்காகவோ இல்ல, என் கூட பிறந்தவங்களுக்காக. என்னால மனக்கசப்பு வேணாம், அமைதியா போனேன். என்ன சொன்னீங்க? அண்ணனுங்க சம்பாரிச்சதா? எனக்கு வரவேண்டிய சொத்திலிருந்து நான் எடுத்து செலவு பண்றேன், இதை யாராலும் கேள்வி கேட்க முடியாது என்று சொல்ல, அதெப்படி குடும்ப தொழில் பாக்குறது அன்பு மாப்பிள்ளையும் கவி மாப்பிள்ளையும் இல்ல என்றார். அத்தை என்று அன்பும் கவியும் கடுமையாக அதட்டினார்கள். என்ன பேசுறீங்க? நாங்க தொழில் பார்த்தாலும் பார்க்காட்டியும் அதிலிருந்து வர்ற லாபம் நஷ்டம் எங்க 3 பேரையும் சாரும் என்று கவி சொல்ல, இது உங்களுக்கு தேவையில்லாத விஷயம், தலையிடாதீங்க என்று முகத்தில் அடித்தது போல் அன்பு சொன்னான்.
இன்பன், வீணா நீங்க பிரச்சனை பண்ணி எல்லோர் மனசுலையும் கசப்பு உண்டாக்காதீங்க. அப்புறம் இன்னொரு விஷயம், இனி ஒரு முறை என் பொண்டாட்டி பத்தி பேசாதீங்க. நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன். இது அவளோட அப்பா வீட்டுல வாங்கி கொடுத்ததுதான். நாளைக்கு அவ வேற வாங்கித்தான்னு சொன்னா வாங்கி கொடுப்பேன். என் சொத்து எல்லாம் என் பொண்டாட்டி பிள்ளைக்குத்தான். இப்படியே பேசிக்கிட்டு இருந்தா மரியாதை இருக்காது, பாத்துக்கோங்க என்று சொல்ல மங்கை கண்ணை கசக்கி கொண்டு, என்ன அண்ணே உன் புள்ளைய பேச விட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க, என்னை பெத்தவங்க இருந்திருந்தா இப்படி நடந்திருக்குமா என்று ஒப்பாரி வைக்க நடராஜன், இன்பா என்ன பேச்சு இது, அத்தை கிட்ட மன்னிப்பு கேளு, அவளுக்கு அக்னியை பேச உரிமை இல்லையா என்று தங்கை முதலை கண்ணீர் பொறுக்காமல் மகன் மேல் பாய இன்பன், இல்லை, என் பொண்டாட்டிய பேச என் அம்மாவை தவிர வேறு யாருக்கும் உரிமை இல்லை. என் அம்மாவா இருந்தாலும் நான் இல்லாத போது பேச உரிமை இல்லதான். அவ என் பொண்டாட்டி, என்னோட மான மரியாதை எல்லாம் அவதான். அவளை இறக்கி பேசினா என் மரியாதை போனதுக்கு சமம் என்றவன் அத்தை புறம் திரும்பி, அவ ஒன்னும் மீனாட்சி இல்ல, நீங்க பேசுறதுக்கெல்லாம் கேட்டுட்டு இருக்க. அதே மாதிரி நான் நடராஜனும் இல்ல, என் பொண்டாட்டிய பேச விட்டு வேடிக்கை பார்க்க என்று சொல்லிவிட்டு வாடி என்று அக்னி கையை பிடித்து உள்ளே இழுத்துச் சென்றான். மகன் பேசியதை கேட்டு மீனாட்சி பூரித்து போய் நின்றார் என்றால் நடராஜன் அவமானம் தாங்க முடியாமல் கூனி குறுகி நின்றார். மங்கை மீனாட்சியை பேசினால் மகன்கள் மங்கையிடம் சண்டையிட வந்தால் நடராஜன் தான் மகன்களிடம், ஏன் பொண்டாட்டிய அவ திட்டுறா, உங்க அம்மாவை இல்ல, பொம்பளைங்க விஷயத்துல தலையிடாதீங்க என்று மகன்களை அடக்கி விடுவார். மீனாட்சியும் குடும்ப அமைதிக்காக பொறுத்து போவார். இன்பனின் இந்த பேச்சில் மங்கைக்கு உள்ளுக்குள் பயம் பிடித்தது. அவரின் அகங்காரம் பலத்த அடிவாங்கியது என்னவோ உண்மைதான். மீனாட்சி அழுவதை பார்த்து அன்பு அவர் அருகில் சென்று ஆறுதலாக அணைத்தான். கவி மங்கையை முறைத்துவிட்டு தாயின் மறுபக்கம் சென்று நிற்க அன்பு, அம்மா இப்போ எதுக்கு அழுகிறீங்க என்று கேட்க இன்பன் போன திசையை காட்டி, நீங்களும் உங்க தம்பி மாதிரிதான் இருக்கணும் என்றார். அதனை கேட்ட நடராஜன் உள்ளுக்குள் துடிதுடித்து போனார். மனைவி மேல் கொள்ளை பிரியம் கொண்டவர். ஆனால் சிறு வயதிலேயே ஊர் பொறுப்பு குடும்ப பொறுப்பு என்று சுமந்ததினால் ஓய்வு மட்டுமே அவர் மனம் கெஞ்சும். வீடு அமைதியாக இருக்க வேண்டுமென்று மனைவியிடம் வேண்டிக் கொண்டார். பல பிரச்சனைகளில் அதே அமைதிக்காக மனைவியைத்தான் பணிந்து போக சொல்வார். ஆனால் அது மீனாட்சி மனதை எவ்வளவு வேதனைப்படுத்தி இருக்கிறது என்பதை இப்பொழுதுதான் புரிந்து கொண்டார். காலம் கடந்த புரிதல் யாருக்கு என்ன லாபம்? பட்ட வேதனைகளும் சொன்ன சுடு சொற்களும் மாறப்போவதில்லையே. தாயின் வெள்ளை மனம் பார்த்து மகன்கள் உருகித்தான் போனார்கள். இத்தனை நாள் தன்னை கொடுமைப்படுத்திய நாத்தனாரின் மகள்களை தானும் அதுபோல் செய்ய வேண்டும் என்று நினைக்காமல் தன்னை போல் யாரும் கஷ்டப்படக்கூடாது என்று நினைக்கும் தூய மனதிற்கு முன் அத்தனையும் தோற்றுத்தான் போனது.